காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. நாள் மேல் நோக்கு நாள். அயனம் உத்தராயணம். ஆங்கில மாதம் ஜூலை 14, 2025. திதி தேய்பிறை சதுர்த்தி 11:59 இரவு வரை, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் 6:49 காலை வரை, பிறகு சதயம். யோகம் ஆயுஷ்மான் 4:13 மாலை வரை, அதன் பின் சௌபாக்கியம். கரணம் பவம் 12:33 மதியம் வரை, பிறகு பாலவம் 12 மணி காலை வரை, பிறகு கௌலவம். சூரிய உதயம் 5:53, சூரிய அஸ்தமனம் 6:35, சந்திரோதயம் 9:31, சந்திர அஸ்தமனம் அடுத்த நாள் 9:39. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. அபிஜித் காலம் காலை 11:49 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் இரவு 11:20 முதல் 12:54 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:17 முதல் 5:05 வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். அசுப நேரங்கள். ராகு காலம் காலை 7:29 முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:39 முதல் 12:14 வரை. குளிகை காலம் மதியம் 1:50 முதல் 3:25 வரை. துர்முகூர்த்தம் மதியம் 12:40 முதல் 1:30 வரை, பிறகு மாலை 3:12 முதல் 4 மணி வரை. தியாஜ்யம் மதியம் 1:54 முதல் 3:28 வரை. இன்றைய விசேஷங்கள். சுபமுகூர்த்த தினம், சங்கடகர சதுர்த்தி விரதம். கீழ திருப்பதி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் சன்னதியில் ஸ்ரீ கருடாழ்வாருக்கு திருமஞ்சன சேவை. இன்றைய ராசிபலன். மேஷம் லாபம், ரிஷபம் போட்டி, மிதுனம் கவலை, கடகம் உயர்வு, சிம்மம் நிம்மதி, கன்னி இன்பம், துலாம் ஆதாரம், விருச்சிகம் ஆதரவு, தனுசு செலவு, மகரம் நஷ்டம், கும்பம் துணிவு, மீனம் எதிர்ப்பு. சந்திராஷ்டமம் ஆயில்யம். சூரிய ராசி மிதுனம், சந்திர ராசி கும்பம். முழு நாள் முழுவதும். இன்றைய கிரகநிலை. ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் ராகு சந்திரன், மீனத்தில் சனி. மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்திற்கு ஏற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.